Welcome to Madurai Prati Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து முள்ளங்கி fry எப்படி சிம்பிளாக பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு நான் கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் குட்டி குட்டி பீசஸாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போது இது இதோட கொஞ்சம் மிளகாத்தூள், நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரம் நல்லா காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. ஸோ இது எல்லாமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ எல்லாமே நல்லா கலந்த பிறகு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. டென் மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா அந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நல்லா வர கலரி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஊறுகாய்க்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முள்ளங்கி fry ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.